உலகெங்கிலும் வாழும் இயற்கையுண்மை ஊடகம் பார்வையாளர்களுக்கு அன்பு வணக்கம். வடலூர் பெருவெளித்தலம் உத்தரஞான சித்திபுரம், உத்தரஞான சிதம்பரம் என்று அழைக்கப்படக்கூடிய எண்பது காணி நிலம், நூற்றி ஆறு ஏக்கர் நில பெருவெளி தலத்தில் திருப்பதியில் சர்வதேச மையம் என்கிற பெயரில் எந்த கட்டுமானமும் கட்டக்கூடாது, வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுங்கள் என்று கூறி தொடர்ந்து கடந்த ஜனவரி மாதம் முதல் தொடர் போராட்டங்கள், ஆர்ப்பாட்டங்கள், அதே போல தற்பொழுது நீதி போராட்டம் ஆகியவையெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்த நிலையில் மூன்றாவது பெஞ்ச் சிறப்பு அமர்வு முன்பு இந்த வழக்கு நாளை மீண்டும் விசாரணைக்கு வருகிறது. முதன் முதலாக இந்த வழக்கை இதற்கான வழக்குக்காக மனு மனு தாக்கல் செய்தவர் தமிழ் வேங்கை அவர்கள், அடுத்ததாக வினோத் ராகவேந்திரா அவர்கள் ஆகிய இரண்டு மனுதாரர்கள் இந்த அரசாணையை ரத்து செய்ய வேண்டும் என்று கூறி தமிழ் வேங்கை அவர்களும் பெருவெளித்தலத்திற்குள் வழிபாடு சன்மார்க்க நெறி சார்ந்த செயல்பாடுகள் தவிர வேறு எந்த கட்டுமானங்களும் எந்த செயல்பாடுகளும் உள்ளே நடக்கக்கூடாது, வேறு இடத்தில் கட்டிக்கொள்ளுங்கள் என்ற கோரிக்கையும், அது நூறாண்டுகளுக்கு முற்பட்ட பழமை வாய்ந்த தொல்லியல் தன்மை வாய்ந்த இடம் என்பதாலும் இப்படிப்பட்ட அந்த நிலையில வந்து அந்த இடத்தை பாதுகாக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை வலியுறுத்தி வினோத் ராகவேந்திரா அவர்கள் மனு தாக்கல் செஞ்சிருக்காங்க. குறிப்பாக முதல்ல வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்வேங்கை மற்றும் வினோத் ராகவேந்திரா ஆகிய இந்த இரண்டு பேருடைய மனு தலைமை நீதிபதியாக இருந்த கங்கா பூர்வலா அவர்கள் முன்பாக முதல் அமர்வில் விசாரணைக்கு வந்தது. இந்த மனுக்களை சிறப்பு அமர்வு, அதாவது மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு ஆகிய நீதி அரசர்களுடைய சிறப்பு அமர்வுக்கு கங்கா பூர்வலா அவர்கள் மாற்றியிருந்தார். அதற்கு பிறகு திரு மகாதேவன் அவர்கள் உச்சநீதிமன்ற நீதிபதியாக ஆன காரணத்தினால் தற்பொழுது மூன்றாவது சிறப்பு அமர்வுக்கு சுரேஷ்குமார் மற்றும் சவுந்தர் ஆகிய இரண்டு நீதியரசர்கள் அடங்கிய நீதியரசர்களுடைய அமர்வுக்கு தற்பொழுது வழக்கு விசாரணை வந்திருக்கிறது. கடந்த வாரத்தில் இந்த விசாரணை முதல் விசாரணை தொடங்கியது. அதில் கடந்த மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு ஆகிய அமர்வின் முன்பு வாதாடிய இருதரப்பு வாதங்களையும் அதில் பதிவு செய்திருந்தாங்க. அதில் குறிப்பாக தமிழ்நாடு அரசு தரப்பில் என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, நாங்கள் எல்லா ஒப்புதல்களையும் அனுமதியும் பெற்றே நாங்கள் கட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குறுதி கொடுத்திருந்தாங்க. ஆனால் கட்டுவதற்கு முன்பாக நீங்கள் இங்கே வந்து அறிக்கை தாக்கல் செய்ய வேண்டும் என்று நீதிபதிகள் கூறியிருந்தாங்க. அதன் அடிப்படையில் இந்த மூன்றாவது புதிய பெஞ்ச் அமர்வு அமர்வில் வந்து அந்த அறிக்கைகளை தாக்கல் செய்திருந்தாங்க. நாங்கள் வந்து எல்லா அமர் எல்லா ஒப்புதல்களையும் பெற்றுவிட்டோம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் மனுதாரர் தரப்பில் வாதாடிய வழக்கறிஞர், குறிப்பாக வினோத் ராகவேந்திரா அவர்களுடைய வழக்கறிஞர் சுரேஷ் அவர்கள், எங்களுடைய கோரிக்கை என்பதே பெருவெளித்தலத்திற்குள் கட்டக்கூடாது என்பதுதான். மேலும் இவர்கள் குறிப்பாக அந்த ஆக்கிரமிப்புகளை முப்பத்தி ஓரு ஏக்கரோ நாற்பத்தி ஓரு ஏக்கர் மொத்தத்தில் அதில் இருக்கக்கூடிய ஆக்கிரமிப்புகளை கட்டடங்களை அகற்ற வேண்டும் என்பதுதான் இவர்கள் நீதிமன்றத்தில் மகாதேவன் மற்றும் ஆதிகேசவலு ஆகிய அமர்வின் முன்பு கொடுத்த வாக்குறுதி. அந்த வாக்குறுதியும் அதே போல் கிட்டத்தட்ட அதை ஆர்டராகவே ஆணையாகவே அந்த அமர்வு வந்து வெளியிட்டிருக்கிறது. ஆனால் இவர்கள் அதை வந்து மீறி இருக்கிறார்கள். அவ்வாறு செய்யாமல் தற்பொழுது இவர்கள் அர தமிழ்நாடு அரசினுடைய துறைகளிடமிருந்து ஒப்புதல் பெற்றுவிட்டு இவர்கள் செய்கிறார்கள். மேலும் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய சட்டத்திட்ட விதிகளுக்கு உட்பட்டேயும் கூட, அதாவது சன்மார்க்கம் என்பது இந்து சமய அறநிலைத்துறைக்குள்ள வராது, ஏன்னா தனி டினாமினேஷன் என்று ஆங்கிலத்தில் சொல்லுவாங்க, அது ஒரு தனி வந்து ஒரு நெறி. இருந்தாலும் கூட இந்து சமய அறநிலைத்துறையினுடைய அதனுடைய நிர்வாகத்தின் கீழ் இருக்கின்ற காரணத்தினால் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய விதிகளின்படியே இதுபோன்று அங்கு ஏதாவது வளர்ச்சி திட்டம் செய்ய வேண்டுமேயானால், அல்ல கட்டடங்கள் அல்லது சர்வதேச மையம் போன்றவை கட்ட வேண்டுமேயானால் அறங்காவலர் குழு முதலில் ஒப்புதல் அளிக்க வேண்டும். அந்த அறங்காவலர் குழு ஒப்புதல் அளித்த பிறகு அதற்கு பிறகுதான் அரசாணையை வெளியிட வேண்டும் என்கிற சட்டம் இருக்கிறது. ஆனால் இந்த சர்வதேச மையத்தில் தமிழ்நாடு அரசனுடைய எந்த துறையினுடைய ஒப்புதலையும் இவங்க வாங்கலை. நான் பல முறை நம்ம காணொலியில் சொல்லியிருக்கோம், நம்ம ஊரில் ஒரு கழிவறை கட்ட வேண்டுமே இருந்தாலும் கூட, அதே போல் இரண்டு மாடி கட்டடம் கட்ட வேண்டுமே இருந்தாலும் கூட அரசினுடைய அத்தனை துறைகளிடமும் நாம் வந்து அனுமதி பெற வேண்டும். அது தீயணைப்பு துறையாக இருக்கலாம், சுற்றுச்சூழல் துறையாக இருக்கலாம், மின்சாரத்துறையாக இருக்கலாம், இந்த மாதிரி நிறைய துறைகள்கிட்ட அனுமதி வாங்க வேண்டும் என்பது தமிழ்நாடு அரசே நம்மகிட்ட வலியுறுத்துது. ஆனால் தமிழ்நாடு அரசே ஒரு நூறு கோடி ரூபாய் செலவில் இப்படிப்பட்ட பொது இடத்துல நாங்கள் கட்டப்போகிறோம் என்று சொல்லி எந்த ஒப்புதலையும் பெறாமல் இருந்ததுனால தான் கடந்த நீதிமன்றத்தில் நீதிபதிகள் கடுமையாக கேள்வி கேட்ட காரணத்தினால அங்கே எல்லா அனுமதிக்கு அப்ளை பண்ணிட்டோம், வந்துடும், வாங்கிட்டு நாங்கள் இந்த நீதிமன்றத்தில் சமர்ப்பிக்கிறோம்னு சொன்னாங்க. அதன் பிறகு இப்பொழுது வந்து பார்த்திங்கன்னா இந்த அறங்காவலர் குழு அறங்காவலர் குழு நியமித்து தான் ஜியோ வெளியிட்டிருக்கணும், அரசாணை வெளியிட்டிருக்கணும். ஆனால் இந்த அரசு என்ன செஞ்சிருச்சுன்னா இரண்டு ஆண்டுகளாக அறங்காவலர் குழுவை அமைக்கலை. இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பாக விண்ணப்பங்களை மட்டும் பெற்று வச்சிருக்காங்க, ஆனால் அமைக்காமல் இருந்திருக்காங்க. நீதிமன்றத்திற்கு வழக்கு சென்றதற்கு பிறகுதான் நீதிபதிகள் கேட்டபோதுதான், நீங்கள் வந்து எந்த அனுமதியுமே வாங்காமையா கட்ட தொடங்குனீங்க என்று கேட்டபோதுதான், இல்லை இல்லை எல்லா அனுமதியும் வாங்கியிருக்க அப்ளை பண்ணியிருக்கோம் என்று அரசு சொன்னது. அதே போல் நீங்கள் இன்னும் அறங்காவலர் குழுவே அமைக்கலையா, ரெண்டு வருஷமாவா அமைச்சிட்டு இருக்கீங்க அப்படின்னு நீதிபதிகள் கேட்ட உடனே இல்லை இல்லை சார் அமைச்சிட்றோம் அப்படின்னு சொல்லிட்டு இதுக்கெல்லாம் கால அவகாசம் வேண்டும் என்று கேட்டிருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் வழக்கு ஒத்தி வைக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இந்த மூன்றாவது பெஞ்சில் விசாரணைக்கு வரும்போது நாங்கள் ஒப்புதல் பெற்றுவிட்டோம், நாங்கள் வந்து அறங்காவலர் குழுவை அமைத்து விட்டோம் என்று தமிழ்நாடு அரசு சொன்னது. அப்பொழுது தான் நம்ம வழக்கறிஞர், அதாவது மனுதாரர் வழக்கறிஞர் என்ன சொன்னாங்கன்னா, ஐயா பொதுவாக வண்டிக்கு முன்பாகத்தான் மாட்டை பூட்டுவார்கள், அது வந்து மாடு மாட்டுக்கு பின்பாக வண்டியை பூட்டுவார்கள். ஆனால் இந்த சர்வதேச மைய விவகாரத்தில் மாட்டை வண்டிக்கு பின்னாடி பூட்டியிருக்கிறார்கள் என்பது போல அறங்காவலர் குழு அமைத்துதான் இவர்கள் வந்து அரசாணையை வெளியிட வேண்டும். ஆனால் அரசாணையெல்லாம் வெளியிட்டு அத்திவாரமும் தோண்டி எல்லா டெண்டர் விட்டு ஒப்பந்ததாருக்கு பணம் வந்து முதல் கட்ட பணம் கொடுத்து அத்திவாரம் தோண்ட விட்டதற்கு பிறகு வழக்கு நீதிமன்றத்திற்கு வந்ததற்கு பிறகு அப்பொழுதுதான் இவர்கள் அறங்காவலர் குழு அமைத்திருக்கிறார்கள் என்கிற அதையும் வந்து முன் வச்சாங்க. அடுத்தது நீதிமன்ற உத்தரவை இவர்கள் வந்து அவமதித்திருக்கிறார்கள் என்பதையும் சுரேஷ் அவர்கள் சுட்டிக்காட்டினாங்க. எந்த அடிப்படையிலனா இந்த ஆக்கிரமிப்புகள் அகற்றுவது, அதே போல ஹெரிட்டேஜ் கமிட்டி அமைக்க வேண்டும். நூறாண்டுகளுக்கு முற்பட்ட எந்த ஒரு தொன்மையான இடம், நூறாண்டுகளுக்கு மேற்பட்டாலே அது தொன்மையான இடம் தான் பேர். அதற்கு ஹெரிட்டேஜ் கமிட்டி அமைக்க வேண்டும். பதினேழு பேர் கொண்ட சிறப்பு குழுவை அமைத்து அதனுடைய ஒப்புதலும் பெற்றிருக்க வேண்டும். அதையும் இவர்கள் செய்யல. ஆக்கிரமிப்புகளை அங்கே அகற்ற வேண்டும் சொன்னாங்க, அதையும் இவர்கள் செய்யவில்லை. எனவே இவர்கள் நீதிமன்ற உத்தரவை மீறி தற்பொழுது அனு தற்பொழுது அனுமதி கேட்டு கட்டணம் கட்டுறதுக்கு அனுமதி கேட்டு வர்றாங்க அப்படின்னு சுரேஷ் அவர்கள் தரப்பில் வாதம் முன்வைக்கப்பட்டது. ஸோ இதையடுத்து வந்து என்னன்னு சொன்னால், பொதுவாக ஏன் கட்டக்கூடாது அப்படின்னு உங்களுடைய தரப்பு வாதம் என்ன அப்படின்னு நம்ம மனுதாரர்கிட்ட கேட்டாங்க. அதற்கு விளக்கமாக சொன்னாங்க. அது வந்து முழுக்க முழுக்க நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியார் நிலம், அதாவது ராமலிங்க வள்ளல் பெயர் பெயர் வள்ளலார் பெயரில் இருக்கக்கூடிய ஒரு தனியார் இடம். அது தனியார் இடத்துல அது வந்து பார்த்திங்கன்னா சன்மார்க்க தனிநெறி உள்ள இடத்துல தமிழ்நாடு அரசு உள்ளே தலையிடவே கூடாது. அங்கே இவர்கள் வந்து அந்த இடத்தை வந்து கால் வைக்கவே கூடாது. அதை வந்து இந்த கட்டடம் கட்டுகிறோம், அதை செய்கிறோம், அந்த இடத்தை எடுக்கிறோம், அதில் நான் கட்டி நாங்கள் அவங்களுக்கு தானே கொடுக்க போகிறோம் என்றெல்லாம் சொல்ல முடியாது. அது முழுக்க முழுக்க தனி நெறி சார்ந்த சன்மார்க்க நெறி சார்ந்த அந்த திருவருட்பிரகாச ராமலிங்க வள்ளல் பெயரில் பெருமான் பெயரில் இருக்கக்கூடிய ஒரு பட்டா நிலம். எனவே தலையிடக்கூடாது. இருக்கிற ஆக்கிரமிப்புகளையும் அகற்றி எங்களுக்கு தர வேண்டும். அந்த பணியை செய்ய வேண்டியது இந்து சமய அறநிலையத்துறை. காரணம், இந்து சமய அறநிலையத்துறை தான் நிர்வாகத்தில் இருக்குது அப்படிங்கிற வாதங்களையே முன் வச்சாங்க. ரெண்டாவது, அது அந்த வந்து ஒட்டுமொத்த உடனே வந்து ஒரு இடத்துல வந்து என்ன கேட்டாங்க நீதிபதி, சரி உங்களுக்கு எழுபத்தி ஒரு ஏக்கரில் தான் உங்களுக்கு வந்து அங்கே சுற்றில வந்து நீங்கள் ஜோதி தரிசனம் செய்ய வேண்டும், தரிசனம் செய்ய வேண்டுங்கிற இடம் கேட்குறீங்க. வடக்க ரோட்டுக்கு அந்த பக்கம் நீங்கள் வந்து அந்த இடத்துல இருந்து கட்டினா உங்களுக்கு என்ன பிரச்சனை, அங்கிருந்து யாராவது ஜோதி தரிசனம் செய்ய போகிறாங்களா நீதிபதி கேட்டு கேட்டாங்க. அப்போ சொன்னாங்க, ஐயா அதுக்காக ஜோதி தரிசனத்திற்காக மட்டுமே அல்ல, நூற்றி ஆறு ஏக்கர் பெருவெளித்தலமும் அது வந்து பெருவெளித்தலமாகத்தான் இருக்க வேண்டும். அங்கே எந்த கட்டடங்களும் கட்டக்கூடாது, கடந்த காலங்களில் எதையும் அவ்வாறு கட்டக்கூடாது என்று வள்ளலார் சொல்லியிருக்காங்க அப்படிங்கிறதெல்லாம் சொன்னாங்க. கிட்டத்தட்ட இரண்டே கால் மணி நேரம் தரப்பு வாதங்கள் எல்லாம் சுரேஷ் வழக்கறிஞர் வச்சாங்க. இதற்கு பிறகு வழக்கு இருபத்தி ரெண்டாம் தேதிக்கு ஒத்தி வச்சிருக்காங்க. அது நாளை மா பிற்பகல் இரண்டே கால் மணிக்கு வருது. இந்த சிறப்பு அமர்வு என்கிற காரணத்தினால் ரெண்டே கால் மணிக்கு தான் அந்த அமர்வு கூடுது. அதில் வந்து மீண்டும் சுரேஷ் அவர்கள் வாதத்தை தொடங்குவார் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. அதற்கு பிறகு நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த இம்ப்ளீட் பெட்டிஷன் சொல்லுவாங்க, அதை வந்து கூடுதல் மனுக்களை வந்து இட்டிருக்காங்க. முக்கிய மனுதாரர்களான வினோத் ராகவேந்திரா மற்றும் தமிழ்வேங்கை ஆகியோருடைய மனுக்களின் மனுக்களை ஒட்டி கூடுதல் மனுக்களை தாக்கல் பண்ணியிருக்காங்க. ஒன்று ஆதரித்தும் அல்லது எதிர்த்தும் தாக்கல் பண்ணியிருக்காங்க. அந்த மனுதாரர்களுடைய அவர்கள் தரப்பு வாதங்கள், அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா இந்த அரசு தரப்பு வாதங்கள், இவற்றையெல்லாம் அடுத்தடுத்தடுத்த வாதங்களை எல்லாம் கேட்பாங்க. இந்த சூழலில் வந்து பார்த்திங்க அப்படின்னா இதில் மிக முக்கியமாக வந்து கவனிக்க வேண்டியது, நாளை வழக்கு விசாரணைக்கு வருது. இன்று வந்து பார்த்திங்கன்னா வடலூர் பெருவெளிக்குள்ளே வந்து ஜேசிபியோடு நுழைந்த மாவட்ட ஆட்சித்தலைவர், இந்து சமய அறநிலையத்துறை அதிகாரிகள் எல்லாம் முன்னால் அவர்களே இந்து சமய அறநிலையத்துறை கட்டி வைத்திருந்த ஒரு ஐந்து கடைகளை இடிச்சிருக்காங்க.
இது அவங்க கட்டினது, இது ஆக்கிரமிப்பு அகற்றம் அப்படின்னு. இப்போ என்ன இதுனா, இதே போல தான் கடந்த முறை வந்து பார்த்திங்கன்னா என்ன செஞ்சாங்க, இந்த ஐந்து கடைகளுக்கு சீல் வச்சுட்டு உடனே தினகரன் பேப்பரில் ஞானசபையை ஒட்டி உள்ள ஆக்கிரமிப்புகள் அகற்றம் அப்படின்னு வந்து எட்டு காலம் க கடலூர் பேஜில் செய்தி கொடுத்துருந்தாங்க. என்னப்பா ஆக்கிரமிப்பு அகற்றிருக்கான்னு போய் பார்த்தா இவர்களே கட்டிய இந்து சமய அறநிலையத்துறையே கட்டி வாடகைக்கு விட்ட பத்து கடைகளில் ஐந்து கடைக்காரர்களை கோர்ட்டுக்கு நீதிமன்றத்துக்கு போயிருக்காங்க போல, மீதி ஐந்து கடைகளை சீல் வைத்து ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இன்று நாளை வழக்கு விசாரணை வரக்கூடிய இன்னைக்கு போய் ஜேசிபி வச்சு அந்த ஐந்து கடைகளை இடிச்சிருக்காங்க. இது யாருடைய சொத்து? இந்து சமய அறநிலையத்துறை தன் சொந்த காசில் அந்த காம்பவுண்ட் என்று சொல்லக்கூடிய மதில் சுவருக்கு முன்னாடி கட்டி வைத்திருக்கக்கூடிய க கடைகளை இவர்களே அகற்றிவிட்டு தற்பொழுது ஆக்கிரமிப்புகளை அகற்றிவிட்டோம் அப்படின்னு இன்னைக்கு வந்து செய்தித்தாளில் வந்து செய்தி கொடுக்குறாங்க. ஆனால் ரோட்டுக்கு அந்த புறம் ரயில்வே நில ரயில் நிலையம் வரைக்கும் நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்திற்கு அங்கு பெரிய பெரிய காம்ப்ளெக்ஸு, கல்யாண மண்டபங்கள், கட்டடங்கள், காங்கிரீட் கட்டடங்கள் கட்டடங்கள் இருக்கின்றன. அதுதான் உண்மையான ஆக்கிரமிப்பு. அதை வந்து அகற்றுவதற்கு இவர்கள் எந்த விதமான ஒரு முயற்சியும் எடுக்கவில்லை, நோட்டீஸ் கூட கொடுக்கல. இதுக்கு ஒரு அதிர்ச்சிகரமான தகவலை சொல்கிறாங்க. எங்களிடம் எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலத்திற்குத்தான் ஆவணங்கள் இருக்கின்றன, ரோட்டுக்கு அந்த பக்கம் இருக்கக்கூடிய நாற்பத்தி ஓரு ஏக்கருக்கு எங்களிடம் ஆவணங்கள் இல்லை இந்து சமய அறநிலையத்துறையில். அதனால தான் நாங்கள் வந்து அந்த வடலூர் பொதுநலச் சங்கத்துக்கிட்ட உங்கள்கிட்ட ஆவணம் இருந்தால் எடுத்துகிட்டு நேரில் வந்து ஆஜராகுங்கள் என்று ஒரு அரசாணை இப்போ ஒரு அழைப்பாணை வந்து பிறப்பித்தோம் அப்படின்னு ஒரு புது தகவலை சொல்கிறாங்க. எண்பது காணி நிலம் என்பதற்கு ஏராளமான சான்றுகள் இருக்கின்றன. இந்த ஆவணங்கள் காணாமல் போனால் அதற்கு பொறுப்பு இந்து சமய அறநிலையத்துறை தான். இந்த ஆவணங்களை இந்து சமய அறநிலையத்துறைக்கு ஆ பாலகிருஷ்ண பிள்ளை அவர்கள் ஒட்டுமொத்த சொத்துக்களை எல்லாம் எடுத்த போது அந்த ஆவணங்களிலிருந்து தான் வந்திருக்கணும். அரசாங்கம் நினைத்தால் எத்தனை ஆண்டு கால ஆவணங்களையும் எடுக்க முடியும். ஆனால் இந்த நாற்பதுகளில் தற்போது ஆவணங்களே இல்லை என்று சொல்வதற்கு என்ன காரணம்? குழந்தைகளுக்கு கூட புரியும். அந்த நாற்பது ஏக்கர் ஆக்கிரமிப்பை எங்களால் அகற்ற முடியாது. ஏனென்றால் அந்த இடம் இந்த நூற்றி ஆறு ஏக்கருக்கு சொந்தமானதா என்று எங்களுக்கு உறுதி செய்ய எங்களிடம் ஆவணம் இல்லை. எனவே எழுபத்தி ஓரு ஏக்கர் நிலம்தான் பெருவெளி நிலம், இதற்குள் தான் நாங்கள் சர்வதேச மையம் கட்ட முடியும் என்பதாக இவர்கள் வாதங்களை முன்வைக்கிறார்கள். ஆக அந்த நாற்பத்தி ஓரு ஏக்கர் நிலம் யாருடையது? அது எத்தனை ஆண்டு காலமாக அவர்களால் அனுபவிக்கப்பட்டு வருகிறது? அதற்கு முன்பாக யார் பெயரில் இருந்தது? எண்பது காணி நிலம் அவர் மீது வைக்கப்பட்டது என்பதற்கு சான்றுகள் இருக்கின்றன. ஆவணங்கள் வந்து இலக்கிய சான்றுகள். இலக்கியம் என்றால் வந்து இந்த இடத்துல வந்து ஏதோ கவி கவிதை கற்பனை அல்ல, அது முழுக்க முழுக்க ஆவணம், எழுத்து ஆவணம், பாடல் வடிவிலான எழுத்து ஆவணம், உரைநடை வடிவிலான எழுத்து ஆவணங்கள், அவருடைய சீடர்களை, பெருமானாருடைய சீடர்களாலே எழுதி வைக்கப்பட்ட ஆவணங்கள் இருக்கின்றன. எண்பது காணி நிலம் என்பது தற்போது அது வந்து பார்த்திங்கன்னா இந்த நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்தை நடுவில் கொஞ்சம் பக்கத்தை காணாங்கிற மாதிரி எங்கள் கிணத்தை காணாங்க அப்படிங்கிற போல தற்பொழுது கிணத்தை காணாமல் தேடிக்கொண்டிருக்கிறது இந்து சமய அறநிலையத்துறை. அந்த நாற்பத்தி ஒரு ஏக்கர் நிலத்திற்கு எங்களிடம் ஆவணங்கள் இல்லைன்றாங்க. அப்போ ஆக்கிரமிப்புனா என்ன? நாங்களே முன்னாடி கட்டின கடையை இடிச்சிருவோம், அதுதான் ஆக்கிரமிப்பு அகற்றம் அப்படின்றாங்க. தொடக்கத்திலிருந்தே இதில் ஒரு டிரான்ஸ்பரன்சி என்கிற வெளிப்படைத்தன்மை இல்லை.
முதல்ல நீங்கள் பெருவெளித்தளத்துக்குள்ளே கட்டாதீங்க, கட்டக்கூடாது என்று மனு மனு பல பேர் மனு செய்கிறாங்க, அஞ்சல் வழியாகவும். அதே நம்ம சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு செப்டம்பர், அக்டோபர், நவம்பர் அந்த மாத காலகட்டத்திலேயே வந்து மனு அனுப்புகிறாங்க. தமிழ் வேங்கை அவர்லாம் அவரெல்லாம் முன்னாடியே மனு அனுப்பிச்சிட்டார். அதே போல் இன்னும் நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா மின்னஞ்சல் வாயிலாக அனுப்புகிறாங்க. எந்த பதிலும் அனுப்ப திருப்பி அனுப்பவில்லை இந்து சமய அறநிலையத்துறை. லட்சியமே செய்யவில்லை இந்த மனு மனுக்களை எல்லாம். ஜனவரி பத்தாம் தேதி ஒரு உண்ணாநிலை போராட்டம் கடலூர் மஞ்சக்குப்பத்தில் நடக்குது. எழுநூறு எட்நூறு பேர் கலந்துக்கிறாங்க சன்மார்க்க சங்கத்தவர்கள். கிட்டத்தட்ட மொத்தம் வந்துட்டு போன ஃப்ளோட்டிங் ஆயிரத்தி தாண்டும் அவர்களெல்லாம். அது அப்போல்லாம் வந்து வேலைக்காரன் ஐயா சுவாமியெல்லாம் இருந்தாங்க. அவர் நடந்து சென்று மாவட்ட ஆட்சித்தலைவர் அன்றைக்கி பார்த்தாங்க. அது அதற்கும் லட்சியம் செய்யவில்லை. அதற்கு பிறகு தொடர் ஆர்ப்பாட்டங்கள், பாமக ஆர்ப்பாட்டம், பாஜக ஆர்ப்பாட்டம், தமிழ் தேசிய பேரவை ஆர்ப்பாட்டம் என்று எல்லா கட்சிகளுமே பெரிய அளவில் ஆர்ப்பாட்டம் பண்ணாங்க. அப்பொழுதும் அசைந்து கொடுக்கவில்லை. உயர்நீதிமன்றத்தில் ஒரு மனு தாக்கல் செய்யப்பட்ட உடனேயே உடனே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மாதத்திற்கு முன்பாக அனுப்பிய மனுக்களுக்கெல்லாம் செயல் அலுவலர் ஒரு பதில் போடுறார். என்ன சொல்றாரு? நாங்கள் இங்கே அடிப்படை வசதிகளை செய்கிறோம், ஏழு கிளைச்சாலைகளைத்தான் கட்டவிருக்கிறோம், கழிவறை கட்டவிருக்கிறோம், குளியலறை கட்டவிருக்கிறோம், தங்குமிடம் கட்டவிருக்கிறோம். எனவே இது வந்து ஆக்கிரமிப்பு அல்ல, இது வந்து அடிப்படை வசதிகளை செய்வதற்காகத்தான் நாங்கள் மூன்று புள்ளி ஒன்று எட்டு ஏக்கர் நிலத்தில் தான் சர்வதேச மையம் கட்டுகிறோம், மீதமுள்ள இடத்திலெல்லாம் அடிப்படை வசதிகள் செய்கிறோம் அப்படின்னு ஒரு முதல் பதில், முதன் முதலாக பதில். அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா வழக்கு வந்து போயிடுச்சு. வழக்கு கொஞ்சம் கொஞ்சமாக வலுவான உடனே அடுத்தது வந்து பார்வதிபுரம் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு வச்சு இதுதான் இதுதான் சர்வதேச மையம் அப்படின்னு சொல்கிறாங்க. தொடக்கத்தில் சொல்லாமல் டெண்டர் விட்டாச்சு, அத்திவாரம் தோண்டி குழி தோன்ற நேரத்தில் தான் இதெல்லாம் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா இடையில பார்வதிபுரம் மக்களை துண்டித்து விடுவதற்காக அவருடைய அந்த எண்பது காணி நிலம் கொடுக்கப்பட்டதற்கான ஆவணங்களை அந்த புத்தகத்திலிருந்து வெளியெடுத்துடுறாங்க. அந்த தெய்வநிலை வெளியிட்ட புத்தகத்தில் வெளியேற்றுறாங்க. அப்புறம் ஒரு குரல் பதிவு வந்து அப்பொழுது வந்து வலம் வருகிறது. அந்த குரல் பதிவை நீங்கள் இப்போ கேட்கலாம். இந்த குரல் பதிவு என்ன சொல்லுதுன்னா, பார்வதிபுரம் மக்கள் தானமாக அந்த இடத்தை கொடுக்கவில்லை, விலை கொடுத்து தான் வள்ளலார் வாங்கினார், வள்ளலார் தானம் பெறக்கூடிய நிலையிலேயே இருந்தார் என்று அப்பொழுது அவர்கள் ஒரு குரல் பதிவை இட்டாங்க. யாரு? இந்த அரசு தரப்பு ஆதரவாளர்கள். அந்த குரல் யாருக்கு சொந்தம் என்பது சன்மார்க்க உலகத்திற்கே தெரியும், அதை நாம் சொல்ல வேண்டியதில்லை. இருந்தாலும் அதை ஆவணமாக இந்த இடத்துல சொல்கிறோம். என்ன விட்டாங்க? அந்த இடம் நான் இவங்களுக்கு சொந்தமானது, அது வந்து வள்ளலார் வந்து காசு கொடுத்து வாங்கிட்டார், அப்போ பார்வதிபுரம் மக்களுக்கு சொந்தமானது அல்ல என்பதாக. எதுக்கு இப்படி சொல்கிறாங்க? ஏனென்றால் பார்வதிபுரம் மக்களுக்கு இதில் சொந்தம் உரிமை இல்லை, உடைமை இல்லைன்னு ஆயிடுச்சுன்னா அவர்கள் வந்து இங்கே போராட முடியாது. அந்த இடத்தை வந்து நீங்கள் என்ன சர்வதேச மையம் கட்டினாலும் கேட்க முடியாது. அது க நாங்கள் விலை கொடுத்து வாங்கிட்டோம்ப்பா வள்ளலார், அப்புறம் எதுக்கு உங்கள்கிட்ட கேட்கணும், நீங்கள் எப்படி இங்கே வந்து போராடலாம் என்ற கேள்வியை கேட்க முடியும் என்கிற ஒரு குயுக்தின்னு சொல்லுவாங்க, ஒரு குறுக்கு புத்தி. இதை இந்த அடிப்படையில் அதை செய்கிறாங்க. அதுவும் எடுபடாமல் போயிடுச்சு.
வேலையிட்டு கூலி குறைத்தேனோ. இப்படி நம் பெருமான் வேலையிட்டே கூலி குறைக்காதவர். இல்லை என்று சொல்வதற்கு என்னிடம் யாதுமான சொல்லே கிடையாது என்று சொன்னவர் எப்படி எவரிடத்திலும் தானமாக பெற்றிருப்பார்? அடிக்கடி இந்த மக்கள் பார்வதிபுர மக்களை குறைத்து மதிப்பிட்டு தானமாக கொடுத்தார், தானமாக கொடுத்தார் என்று அந்த நிலத்தை இட்டு கொண்டே இருக்கின்றார். அந்த பார்வதி மக்கள் அன்புடன் தனக்கு வேண்டிய தொகையை பெற்றுக்கொண்டுதான் அந்த நிலத்தை கொடுத்திருப்பார். கோயில் குளங்களுக்கு வேண்டுமானால் தானமாக வழங்கி இருக்கிறார்கள். பெருமானவர்கள் எவரிடத்திலும் தானமாக பொருள் பெற வேண்டிய சூழ்நிலை இருந்தது கிடையாது. ஆகவே என் அன்புக்குரிய சமரச சுத்த சத்திய சன்மார்க்க சங்க உறவார் அனைவரும் புரிந்து கொள்வது, பெருமான் ஒருபோதும் தானமாக பெற வேண்டிய சூழ்நிலை இருந்திருக்க வாய்ப்பு இல்லை.
அதன் பிறகு வந்து பார்த்திங்கன்னா மீண்டும் வந்து வழக்கு அடுத்தடுத்த விசாரணைக்கு வரும்போது ஆக்கிரமிப்புகளை அகற்றுவோம் அப்படின்ட்டு இந்த கடைகளை இடித்தாங்க. அதற்கு பிறகு இப்பொழுது நாளைக்கு வழக்கு வருது, வழக்கு விசாரணை வருது, இன்றைக்கி போய் இந்த கடைகளை இடிக்கிறாங்க. அன்றைக்கி கடைகளில் வந்து லாக் வச்சாங்க, இன்னைக்கு இடிக்கிறாங்க. ஆக நீதிமன்றத்திற்கு நாம் சென்ற பிறகுதான், நீதிமன்றம் படிப்படியாக ஒவ்வொரு உத்தரவுகளை பிறக்கும் பிறப்பிக்கும் போது தான் அப்பொழுதுதான் இவர்களுக்கு திடீர் ஞானோதயம் ஏற்பட்டு அதில் வந்து ஏதோ பத்து நீதிமன்றம் நீதிமன்றம் பத்து சொல்லியிருந்ததுன்னா ஒன்றை நிறைவேற்றிவிட்டு இவர்கள் நீதிமன்றத்தின் முன்பாக வந்து நிற்கிறார்கள் என்பதை பார்க்கிறோம். இது என்ன விதமான ஒரு ஒரு அணுகுமுறை அப்படிங்கிறது தெரியல. ஒரு மக்கள் நலத்திட்டத்தை செய்வதை போல செஞ்சாங்கன்னா இப்படி செஞ்சாங்கன்னா எப்படி இருக்கும் அப்படிங்கிற கேள்வி வருது இல்லைங்களா? ஸோ மொத்தத்தில் இதுதான் இங்கே பெருவெளித்தளத்தில் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இந்து சமய அறநிலையத்தினுடைய செயல்பாடுகளை படித்தான் இருக்கின்றன. இதற்கிடையில் வழக்கு விசாரணை மீண்டும் நாளை விசாரணைக்கு வருகிறது. நீதியரசர்கள் சுரேஷ்குமார் மற்றும் நீதியரசர் சவுந்தர் ஆகியோர் முன்னிலையில் நாளை பிற்பகல் இரண்டு பதினைந்து மணிக்கு வழக்கு விசாரணை வருகிறது. நாளை வழக்கு விசாரணைக்கு பிறகு இருக்கக்கூடிய தகவல்களை, செய்திகளை உங்களோடு பகிர்ந்து கொள்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். மீண்டும் மற்றொரு காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை நன்றி, அன்பு, வணக்கம்.
TNTV Tamil ஊடகம், தனித்துவமான தமிழ் ஊடகம்.